Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம தமிழ் ரெசிபியில் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சமோசா லீஃப் தாங்க போட போகிறோம். அதுக்கு நான் 1/2 கிலோ மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் ஆயில் விட்டுக்கலாம். அந்த ஆயிலெல்லாம் அந்த மாவோடு சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் இந்த 1/2 கிலோ மாவுக்கு சரியாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசையும் போது நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவு சாஃப்டாக வரும். நம்ம எப்படி பிசைகிறோமோ அது மாதிரி தாங்க சமோசா லீஃப் வரும். இப்போ நல்லா உருட்டி ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 1/2 அன் ஹவர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். மூடி போட்டுருவோம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்துக்கலாம். எடுத்து திருப்பி நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைய பிசைய தாங்க மாவு சாஃப்டாக வரும். சமோசா லீஃப் போடுறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. மாவு மட்டும் ரொம்ப அழுத்தி பிசைஞ்சால் போதும். ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். இது மாதிரி மீதி இருக்கிற மாவு அவ்வளோத்தையும் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சதுரமாக பரத்தி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் மாவை வந்து தூவி தூவியே பரத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் லீஃப் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ரொம்ப நைஸும் ஆகக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. நார்மலாக பரத்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இது மாதிரி மீதி இருக்கிற உருண்டையெல்லாம் நம்ம பரத்தி எடுத்துக்கலாம். பரத்தி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பரத்திட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு தோசை சட்டி வச்சுக்கலாம். அதில் வந்து அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க. லைட்டாக சூடான விட்டு திருப்பி போட்டுக்கணும். அப்புறம் ரெண்டு பக்கம் லைட்டாக சூடானாதான் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து சின்ன பீஸ் எல்லாம் முதல்ல வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு சதுரமாக வரலங்க, அதனால நான் சைடில் எல்லாம் கட் பண்ணுறேன். கட் பண்ணி எடுக்கும்போது சதுரமாக இப்படி வந்திருக்கணும். இப்போ தான் லீஃப் அழகாக இருக்கும். இப்போ நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான லீஃப் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.